மின்சார துறையில் வேலைவாய்ப்பு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் முழு விவரங்கள். NGEL Recruitment 2025. மத்திய அரசு நிறுவனமான NTPC green energy limited நிறுவனத்தில் பணியாற்ற விரும்பும் நபர்களுக்காக புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. நவீன மற்றும் பசுமை எரிசக்தி துறையில் முக்கியமான பங்கு வகிக்கும் இந்த நிறுவனம் பொறியியல் மற்றும் நிர்வாகத் துறைகளில் என்ஜினியர் மற்றும் எக்ஸிக்யூட்டிவ் பணியிடங்களை நிரப்ப உள்ளது. இந்தியாவின் பசுமை எதிர்காலத்தை கட்டியெழுப்பும் பணியில் பங்கெடுக்க விரும்பும் இளம் திறமைசாலிகள் இந்த வாய்ப்பை தவறவிடக் கூடாது. காலியிடங்கள் விவரம். மொத்த பணியிடங்கள் 182. வேலை இடம் தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் பிற பகுதிகள். விண்ணப்ப தொடக்க தேதி ஏப்ரல் 16, 2025. கடைசி தேதி மே 6, 2025. தேர்வு முறை கணினி அடிப்படையிலான தேர்வு மற்றும் நேர்காணல். பணிகள் மற்றும் தகுதிகள். என்ஜினியர் ரினியூவபிள் எனர்ஜி சிவில். காலியிடங்கள் 40. சம்பளம் வருடத்திற்கு 11 லட்சம் ரூபாய். கல்வி தகுதி BE BTech in civil engineering. Engineer renewable energy electrical. காலியிடங்கள் 80. சம்பளம் வருடத்திற்கு 11 லட்சம் ரூபாய். கல்வி தகுதி B Tech in electrical engineering. Engineer renewable energy mechanical. காலியிடங்கள் 15. சம்பளம் வருடத்திற்கு 11 லட்சம் ரூபாய். கல்வி தகுதி B Tech in mechanical engineering. Executive human resource. காலியிடங்கள் 7. சம்பளம் வருடத்திற்கு 11 லட்சம் ரூபாய். கல்வி தகுதி 2 ஆண்டுகள் முழுமையான PG degree, PG diploma in personnel management, HR. Executive finance. காலியிடங்கள் 26. சம்பளம் வருடத்திற்கு 11 லட்சம் ரூபாய். கல்வி தகுதி என்ஜினியர் it. காலியிடங்கள் 4. சம்பளம் வருடத்திற்கு 11 லட்சம் ரூபாய். கல்வி தகுதி BE B Tech in computer science or IT. Engineer contract மற்றும் மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட். காலியிடங்கள் 10. சம்பளம் வருடத்திற்கு 11 லட்சம் ரூபாய். கல்வி தகுதி BE B tech கூட்டல் PG diploma in material management, supply chain management அல்லது BE B tech கூட்டல் ME MTech in renewable energy. வயது வரம்பு குறைந்தபட்சம் 21 வயது, அதிகபட்சம் 30 வயதிற்குள் இருக்க வேண்டும். வயது தளர்வு 5 ஆண்டுகள், OBC 3 ஆண்டுகள், PWBD gen EWS 10 ஆண்டுகள்.
PWBD 15 ஆண்டுகள். PWBD OBC 13 ஆண்டுகள். விண்ணப்ப கட்டணம்: எக்ஸ் சர்வீஸ்மன் கட்டணம் இல்லை. மற்றோர் 500 ரூபாய். முக்கிய தேதிகள்: விண்ணப்ப தொடக்கம் ஏப்ரல் 16, 2025. விண்ணப்ப முடிவு தேதி மே 6, 2025. விண்ணப்பிக்கும் முறை: பதவி ஆர்வமுள்ளவர்கள் www.ngel.in இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்குள் தங்களது கல்வி மற்றும் தகுதிகள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் உள்ள விவரங்களுக்கு ஏற்ப இருக்கிறதா என உறுதிப்படுத்திக் கொள்ளவும்.